ஒரு பத்து வயது சிறுமி விறகுகளை சேகரித்துவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். அப்போது இருபத்தி ஆறு வயது இளைஞர் ஒருவர் அந்த சிறுமியை வலுக்கட்டாயமாக இழுத்து பாலியல் வன்கொடுமை செய்கிறார். அதன் விளைவாக உடல் முழுவதும் காயங்களுடன் அந்த சிறுமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறாள். மரணத்துடன் போராடிய அந்த சிறுமி உயிர் பிழைத்து இரண்டு வருடங்கள் கடந்து விட்டாலும் அன்று நடந்த நிகழ்வு அவள் மனதில் நீங்காத அச்சத்தை உருவாக்கியிருக்கிறது. தனியே செல்ல தயங்குவதும் பள்ளிக்கு செல்வதை தவிர வீட்டை விட்டே வெளியே வர அஞ்சுவதும் என அவளது நாட்கள் நரகமாக மாறியிருக்கின்றன.
यही परेशान करती है।
இந்த சம்பவத்தால் எனது குடும்பம் அடைந்த அவமானத்தை நினைக்கும் போது கவலையாக இருக்கிறது. எனக்கும் பல கனவுகள் இருக்கின்றன. இப்படி ஒரு சம்பவம் எனக்கு ஏன் நிகழ்ந்தது என்பதை நினைக்கும் போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
जाता है। मुझे थोड़ा सा डर लगता है।
छोटी जात के मारे
நாங்கள் தலித்துகள் என்பதால் தான் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. சமுதாயத்தில் நாங்கள் கீழே இருப்பதாலும் தவறிழைத்தவர் உயர் சாதி வகுப்பை சேர்ந்தவர் என்பதாலும் என்னுடைய மகளுக்கு இப்படி ஒரு கொடுமை நிகழ்ந்தது. சரியான நேரத்தில் எங்களுக்கு அது பற்றி தெரியாமல் போயிருந்தால் என்னுடைய மகள் அன்றே கொல்லப்பட்டிருப்பாள்.
तो कौनो ना जइहो तो ओका भिड़ानने खाओ।
இந்த சம்பவத்திற்கு பிறகு இவர்களது குடும்பம் அந்த கிராமத்தை விட்டே வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது.
Being a woman
இந்தியாவில் பெண்ணாக இருப்பது கடினம். அதிலும் தலித் பெண்ணாக இருப்பது மிகவும் கடினம். தலித் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை ஆயுதமாக உயர்சாதி ஆண்கள் பெரும்பாலும் பயன்படுத்துவது இந்த பாலியல் வன்முறையைத்தான். இந்தியாவில் பாலியல் வன்முறை வழக்குகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்து வருகின்றன. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் தலித்துகளாக இருக்கும்போது பெரும்பாலான நேரங்களில் அந்த போராட்டங்கள் வெற்றி அடைவதில்லை.
Is a Dalit.
தலித்துகள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்ட ஆலோசனைகள் வழங்கும் தன்னார்வலராக செயல்பட்டு வரும் சனாபானோ தன்னுடைய பணியில் அவர் சந்திக்கும் பிரச்சனைகளை நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார்.
धमकी ऐसे आते हैं कि आप जो
சில நேரங்களில் உயர் சாதியை சேர்ந்தவர்கள் எனக்கு போன் செய்து மிரட்டுவார்கள். நான் ஒரு பெண் என்றும் என் பாதுகாப்பை நினைத்து பார்க்க வேண்டும் என்றும் கூறுவார்கள். சில சமயங்களில் அவர்கள் என்னை பின்தொடர்ந்து வருவதும் நிகழ்ந்திருக்கிறது.
काफ़ी देर तक पीछा भी करते हैं।
நாள்தோறும் தலித் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக நிகழும் வன்முறைகளில் வெகு சில விஷயங்களே வெளியில் தெரிய வருவதாக கூறுகிறார் அகமதாபாத்தை சேர்ந்த மனித உரிமை ஆர்வலரான மஞ்சுளா.
I think what is reported is just twenty-five percent.
தலித்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளில் இருபத்தி ஐந்து சதவீதம் மட்டுமே பதிவாகின்றன. மீதமிருக்கும் எழுபத்தி ஐந்து சதவீத புகார் அளிக்கப்படாமலேயே மறைந்து விடுகின்றன. தலித் பெண்களுக்கு அவர்களது உரிமைகள் குறித்து தெரியப்படுத்த யார் இருக்கிறார்கள்?
Because the Dalit how will
பாலியல் வன்முறை நிகழ்ந்தால் அவர்களின் அந்தரங்க உறுப்பை கழுவக்கூடாது, துணிகளை துவைக்கக்கூடாது.
who tells you are raped
ஏனெனில் அவைதான் வன்முறை நிகழ்ந்ததற்கான ஆதாரங்கள் என்று அவர்களுக்கு எடுத்துரைக்க இங்கு யார் இருக்கிறார்கள்?
clothes, because those are your evidence.
Dalit பெண்களின் வலி மஞ்சுளாவிற்கு நன்றாக தெரியும். ஏனெனில் அவரும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்தான். அவரும் பாலியல் வன்முறைக்கு ஆளானவர்தான்.
They live with that
நான் எனது உரிமைகளை நிலைநாட்ட முயற்சித்தால் ஒன்று நான் கொல்லப்படுவேன் அல்லது பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுவேன் அல்லது எனது கிராமத்தை விட்டு வெளியேற்றப்படுவேன். நாடு முழுவதும் இதே நிலைதான்.
across the country.
பனிரெண்டு வயதே ஆன இந்த சிறுமியும் இதே நிலையில்தான் இருக்கிறார்.
ये तो नहीं लगता है
எனக்கு நீதி கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் முடிந்த அளவு நாங்கள் முயற்சிப்போம். முயற்சி செய்பவர்கள் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டார்கள்.
हार नहीं होती है।